காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அதிகாலை நேரத்தில் கூட உங்களை யாவரையும் நாங்கள் இந்த இணையத்தின் வாயிலாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஹல்லேலூயா. தேவஜனமே, நாம் இந்நாள் வரைக்கும் கர்த்தர் நம்மை நேர்த்தியாய் வழி நடத்தி வந்தார். இதுவரையும் நடத்தின தேவன் நம்மை குறைவின்றி காத்து தம்முடைய சமாதானத்தை நமக்கு தந்து நம்மை வழி நடத்தி வருகிறார். ஹல்லேலூயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமாய் அவர் நம்மோடு இருந்து துணையாளராய் தேற்றரவாளனாய் நம்மை அவர் வழி நடத்தி வருகிறார். ஹல்லேலூயா. அந்த நல்ல தேவனை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு பாடலை கூட பாடி தொடர்ந்து ஆண்டுடைய வார்த்தைக்கு நேராய் நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, உமக்கு நன்றி ஐயா என்று சொல்லி அதிகாலை வேளையில் ஆண்டுடைய நாமத்தை நாம் உயர்த்தி பாடுவோம். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். தண்ணீரை கடந்தேன், சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே.
இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. ஆபத்து நாளில் அனுகூலமான துணையுமானீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கினி நன்றி ஐயா. உம் கரம் நீட்டி ஆசீர்வதித்து எல்லையை பெருக்கினி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. அபிஷேகம் தந்து வரங்களை ஈந்து பயன்பட செய்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். இந்த அதிகாலை வேளையில் நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். எத்தனை பேர் சொல்ல முடியும் ஆண்டவர் நன்றியை? நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே.
ஆம் தகப்பனே, சகல துதி கன மகிமை உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாகப்பா. எல்லா நாமத்திலும் மேலான நாமத்தை உடையவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய வல்லமை எங்களை நிறைவாய் ஆளுகை செய்யட்டும் கர்த்தாவே. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே இதுவரையும் வழி நடத்தினீர். இனியும் ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நேர்த்தியான வழியில் செமையாய் கர்த்தர் நீர் வழி நடத்துவீராக தகப்பனே. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சகல துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, மகிழ்ச்சியான இந்த நல்ல நாளின் அதிகாலை நேரம் கர்த்தருக்கு பயந்து ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அமைதலாய் தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்கு, ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு ஆயத்தமாயிருக்கிற இணைந்திருக்கிற உங்கள் அனைவரையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் ஒரு விசை கூட வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் நல்ல பிள்ளைகளாக உருவாக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய சந்நிதியில கரைதிரையற்றவர்களாய் வந்து காணப்பட வேண்டும் என்று சொல்வது ஆண்டவருக்கு பிரியமான காரியம். அருமையான தேவ பிள்ளைகளே, அதனாலே தான் நாம் கர்த்தருக்கு முன்பாக நிற்கும் பொழுது கரைதிரையற்றவர்களாக வாழும்படிக்கு கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து அப்படியே நம்முடைய வாழ்க்கையை நடத்தி சென்று நித்திய வாழ்வுக்கு நேராய் கடந்து போக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவரே. எப்போதும் நம்மோடு கூட இருந்து நம்மை உருவாக்குகிறார். இந்த நாட்களிலே நாம் தடுமாறி செல்வதற்கு, தீய வழியில் கடந்து செல்வதற்கு சத்துரு நம்மை இழுக்கும் பொழுது இந்த தீய வழிகளிலிருந்து நாம் எப்படி நன்மையான வழிக்கு நேராய், நன்மையான ஈவுகளுக்கு நேராய் கடந்து போவது என்பதனை ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டி அந்த மாம்ச கிரிகளை அழிப்பதற்காக இந்த உலகத்தில் வந்த தேவ கிருபை நம்மை செவ்வையான வழியில் நடத்துவதற்கு இந்த மாம்ச கிரிகள் எப்படி செயலாற்றுகிறது, அதை நாம் எப்படி மேற்கொள்வது என்று சொல்லக்கூடிய காரியங்களை நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம் தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்தில். அருமையான தேவ ஜனமே, இந்த நாளில் கூட 9 பகுதிகளை நாம் தியானித்து விட்டோம். அந்த கலாத்திய நிருபம் 5:20 வசனத்தில் சொல்லக்கூடிய கோபங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு நேராக நாம் வந்திருக்கிறோம். இந்த நாளில் கூட எபேசியர் நிருபம் 2வது அதிகாரம் 2வது வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்களானால், இப்பொழுது கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, தேவனுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், பெற்றோருக்கு கீழ்ப்படிய வேண்டும், மற்றவர்களுக்கு தேவனுடைய சித்தப்படி நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்வது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அப்படியே நாம் கீழ்ப்படியாமல் இருந்தால் நம்மை ஆகாயத்து அதிகார பிரபு நம்மை உருவாக்கி அப்படியே தீய வழிக்கு நேராய் கொண்டு சென்றுவிடும். அதை பிசாசானவன் நம்மை உருவாக்குகிறான். 1 யோவான் 3:8 நீங்கள் பார்த்தீங்களானால், ஆதி முதல் பாவம் செய்யக்கூடிய பிசாசானவன் ஒரு மனிதனை உருவாக்கி அப்படியே தீமைக்கு நேராக இழுத்து அநேகரை அழிவுக்கு நேராய் கொண்டு போய் விடுகிறது. அதனாலே தான் ஆண்டவருடைய வார்த்தை சொன்னால், நீங்கள் உருவாக்கப்படுகிறது தேவனுடைய வார்த்தையினாலே தான். ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தையை கேட்கும் பொழுது அவன் அந்த வார்த்தையின்படியாக உருவாக்கப்படுகிறான். உருவாக்கப்படும் பொழுது அந்த வார்த்தையை கேட்கிறது மாத்திரமல்ல, அந்த வசனத்தின்படி செயலாற்றுவதற்கு உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. இந்த 1 யாக்கோபு நிருபம் 1வது அதிகாரம் 18லிருந்து சில வசனங்களை வாசிக்கிறேன். அவர் சித்தம் கொண்டு, தேவன் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாக நாம் முதற் பலனாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். ஆம், அருமையான தேவஜன, வசனத்தினாலே ஆண்டு நம்மை உருவாக்குகிறார். ஆகையால் 19வது வசனம், என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிப்பதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷனுடைய கோபம் நீதியை நடப்பிக்க மாட்டாதே. ஆதலால் நீங்கள் எல்லா வித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லதுமாயிருக்கிற வசனத்தை சாந்தமாய் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். 22வது வசனத்தை பாருங்கள். நீங்கள் வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களுமாய் இருங்கள். அருமையான தேவஜனமே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் பாரத்தோடு அதிகாலையில் எழும்பி வேத வசனங்களை உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நீங்கள் வேத வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி நீங்கள் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
ஏனென்றால் சங்கீதம் 107:20 பாருங்க, அவர் தம்முடைய வசனத்தை அனுப்புகிறார், அனுப்பி உங்களை விடுவித்து உங்களுக்கு அழிவுக்கு தப்புவிக்கிறார். அதனால இந்த வசனத்தை நீங்கள் சாந்தமாய் ஏற்றுக்கொள்வதற்கு நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படியே நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். இந்த கோபத்தை பற்றி சொல்லும் பொழுது இந்த யோபின் புஸ்தகம் 5வது அதிகாரம் நீங்கள் பார்க்கும் பொழுது 2வது வசனம், கோபம் நிர்மூடனை கொல்லும். அருமையான தேவச்சனமே, எந்த மனுஷன் கோபம் கொள்ளுகிறானோ அவன் நிர்மூடன் என்று எழுதப்பட்டு மூடத்தனத்தில் அவன் மூழ்கி விடுகிறான், அது அவனை கொலை செய்துவிடும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனாலே தான் ஆண்டவருடைய வார்த்தை சங்கீதம் 4:4 சொல்லுகிறது, கோபம் வந்தாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசி கொண்டிருங்கள். ஏதோ சிலர் பேசக்கூடிய வார்த்தைகள் அல்லது நமக்கு ஒவ்வாத சில கிரியைகள் நமக்கு நம்முடைய ஆவியை தட்டி எழுப்பி கோபத்தை குரோதத்தை உருவாக்கலாம். ஆண்டவர் சொல்றது, இப்படி நீங்கள் கோபம் வந்தாலும் பாவம் செய்யாதபடிக்கு உங்கள் இருதயத்தில் பேசி கொண்டிருங்கள். அப்போ எப்படி நான் இதை இப்படி கோபப்பட்டால் என்ன அழிவு வரும்? அல்லது ஒன்று இருதயத்தில் நீங்கள் பேசி கொண்டிருக்க வேண்டும், இருதயத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக நான் கோபப்பட்டேன், இந்த கோபத்தினால் எனக்கு ஏதாவது நன்மைகள் வருமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது அந்த கோபத்தினால் வரக்கூடிய அழிவிலிருந்து நாம் தப்பிப்பெல்லாம் முடியும். அதனால் எபேசியர் நிருபம் 4வது அதிகாரம் 27வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டால் எரிச்சல் வரும், அந்த எரிச்சல் உங்களுக்கு தனியே கடவது. சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்னதாகவே உங்கள் எரிச்சல் தனிய கடவது என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. நான் சில வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறேன், கவனியுங்கள். இந்த எபேசியர் நிருபம் 4வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கிறேன். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்னே உங்கள் எரிச்சல் தணிய கடவது.
பிசாசுக்கும் இடம் கொடாதிருங்கள். 22வது வசனத்தை படிங்க. அந்தபடியே முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். வாழ்வை நாம் புதிதாக்கி கொள்ள வேண்டும். பழைய மனுஷன் கோபம், குரோதங்கள், வைராக்கியங்கள், பாவம், இச்சைகள் இப்படிப்பட்ட வாழ்வோடு வாழக்கூடிய மனிதராக இருந்தாலும் ஆண்டவரிடத்தில் நீங்கள் வந்து இந்த தேவ வசனத்தை கேட்டு உங்கள் வாழ்வை நீங்கள் சீர்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாகவும் மாற்றப்படுகிற ஒரு புதிய வாழ்வுக்கு நேராய் நீங்கள் கடந்து போகிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பழைய வாழ்வு உங்களுக்கு எரிச்சலை கொண்டு வரும், கோபத்தை கொண்டு வரும். இந்த கோபத்துக்கும் எரிச்சலுக்கும் நீங்கள் இடம் கொடுப்பீர்களானால் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதான் 27வது வசனம் சொல்லுது, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். அடுத்து 29வது வசனம் பாருங்க, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதை கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அருமையான தேவ ஜனமே, இந்த உலகத்தில் பார்க்கும் பொழுது ரெண்டு நண்பர்கள் ரெண்டு பேர் கூடிவிட்டாலே தேவையில்லாத வார்த்தைகளை பேசி தங்களையும் கெடுத்து மற்றவர்களையும் கெடுத்து கெட்ட வார்த்தைகளினால ஆண்டவரை தூஷித்து விடுகிறார்கள். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், கெட்ட வார்த்தை ஒன்றும் உன் வாயில புறப்பட வேண்டாம். 30வது வசனத்தை பாருங்க, இந்த எபேசியர் 4:30, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை என்ன செய்யாதீங்க, துக்கப்படுத்தாதிருங்கள். நீங்கள் வீணான வார்த்தைகள் பேச பேச, தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை பேச பேச பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளாலே இருந்து துக்கப்படுகிறார் என்பதனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் துக்கப்படுத்தும் பொழுது அடுத்த நிலையை பாருங்க. 1 தெசலோனிக்கேயர் 5:19 சொல்லுது, ஆவியை, பரிசுத்த ஆவியை அவித்து போடாதிருங்கள். அப்படியே நீங்கள் ஆண்டவரை துக்கப்படுத்தி அவர் வெளியேறக்கூடிய நிலைக்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் வெளியேறி விட்டு வந்தால் நீங்கள் அந்த பலனற்று போன சிம்சோனை போல அழிவுக்கு நேராய் கடந்து போக வேண்டிய வரும். சொல்லி கொண்டிருக்கலாம் நான் தேவ மனிதன் என்று சொல்லி. பரிசுத்த ஆவி வெளியேறும் பொழுது கலக்கத்தையும் வேதனை கொடுக்கக்கூடிய அசுத்த ஆவி சவுலுக்குள்ளால ஆண்டு கொண்டது போல உங்களை ஆண்டு கொள்ள அது நேரிடும். அருமையான தேவ சகோதரனே, அதனால ஆண்டவர் சொல்கிறார், கோபத்தை நீங்கள் விட்டு விடுங்க. கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் 15:18 பாருங்க. கோபக்காரன் சண்டையை எழுப்பி விடுகிறான். இன்னும் பாருங்க, சில குடும்பங்களில் இந்த ஸ்திரீகள் கோபப்பட்டு குடும்பத்தை அழித்து விடுகிறது. வேதம் சொல்லுது பாருங்க, புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறார், புத்தி இல்லாதவளோ அந்த வீட்டை இடித்து போடுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 21:19 பாருங்க. அந்த வசனம் சொல்லுது, கோபக்காரி சண்டைக்காரியாகிய ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கிலும் வனாந்திரத்தில் குடியிருப்பது நலம். அப்போ வீட்டில் ஏன் சண்டை வருது, வேதனை வருது? புருஷன் சொல்லுகிறது மனைவிக்கு பிடிக்க மாட்டே இருக்குது, மனைவி சொல்லுறது புருஷனுக்கு பிடிக்க மாட்டே இருக்குது. வீட்டுக்குள்ளால ஒரே பிரச்சனை, போராட்டம் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு பிசாசின் கிரியை என்பதனை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எபேசியர் நிருபம் 4 அதிகாரம் 27 நான் வாசிக்க கேட்டீர்கள் அல்லவா? அதில் எழுதப்பட்டிருக்கு, நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நித்திரைக்கு போகிறதுக்கு முன்னதாக, அந்த சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்னதாக உங்கள் எரிச்சல் தணிய வேண்டும். எபேசியர் நிருபம் 4:6, நீங்கள் 4:26 பாருங்கள். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னே உங்கள் எரிச்சல் தணிய கடவது. சண்டை போட்டுட்டு நான் படுக்க போகிறதுக்கு முன்னதாகவே நீங்கள் ஒருவருக்கொரு ஒப்புரவாகி கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், கோபக்காரி சண்டைக்காரியாகி ஸ்திரீயுடன் குடியிருப்பதை பார்க்கலும் வனாந்திரத்தில் இருப்பது நலம். அப்போ ஒரு வனாந்திரமான வாழ்வில் வனாந்திரத்தில் இருக்க விட நல்லா இருக்கும். ஆனால் சண்டையும் வழக்கம் உள்ள வீட்டில் குடியிருப்பது அது வேதனை நீக்காது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் நீதிமொழிகளை 25:25 நீங்கள் பாருங்கள். புறம் கூறும் நாவு கோபத்தை பிறப்பிக்கும். சில வீடுகளில் பாருங்கள், குடும்பத்தில் ஒன்றுக்கொன்று அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி சும்மா புறங்கூறி கொண்டு அவனை விட நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருக்கிற இந்த வார்த்தைகள் புறங்கூறுதல் கோபத்தை பிறப்பிக்கும். அதனாலேயே இந்த உலகத்தில் வாழுகிற நீங்கள் உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய ஆத்மா மீட்பு இவைகளை குறித்து முதலிடம் கொடுத்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மற்றவர்களுடைய காரியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக உங்கள் வாழ்வை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். குறை கண்டுபிடிப்பதல்ல, அல்லது மற்ற புறங்கூறுதல்ல, மற்றவருடைய துன்பத்தில் வேதனைகளில் நீங்கள் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதுதான் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் அவனவன் தனக்குரியவர்கள் அல்ல, பிறருக்குரியதை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறவர்களாய் நீங்கள் காணப்பட வேண்டும். இன்னும் பிரசங்கி 7:9 பாருங்க. அங்கே வேதம் சொல்லுது, மூடனுடைய நெஞ்சிலே கோபம் குடியிருக்கும். அருமையான தேவச்சனமே, இருதயத்துக்குள்ளால கோபம் குடிகொள்ளாதபடிக்கு நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னும் பாருங்க, எதை எடுத்தாலும் பிள்ளைகளிடத்தில் கோபப்படுத்தி மற்றவர்களை கோபப்படுத்தி குடும்பத்தில் நெருக்கமான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு பிசாசு ஏவி கொண்டிருக்கும். அதனால தான் கொலோசியர் நிருபம் 3வது அதிகாரம் 21வது வசனத்தை நீங்கள் பாருங்கள். அங்கே எழுதப்பட்டிருக்கு, அந்த உங்கள் பிள்ளைகளை கூட நீங்கள் கோபப்படுத்தாதிருங்கள், அன்பு கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள், பாசமாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் பிள்ளைகளை ஆண்டவர் நமக்கு ஈவாக தந்திருக்கிறார். இந்த பிள்ளைகளுக்கு அன்பு பாராட்டி அதை பாசம் கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் பாருங்க, யாக்கோபு நிருபம் 1வது அதிகாரம் 20வது வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்களானால், அந்த கோபம் ஒரு மனுஷனுடைய மனுஷனுக்கு தேவ நீதியை நிறைவேற்றுவதற்கு அது தடையாக இருக்கிறது என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை. அருமையான தேவ ஜனமே, இப்படிப்பட்ட கொடிய குணம் கோபத்தினால பலவிதமான நெருக்கங்கள் வருகிறபடினால இந்த கோபம் தேவ நீதியை நிறைவேற்றாது. கோபம் அழிவை கொண்டு வரும், குடும்பத்தில் சமாதானத்தை கெடுத்துவிடும். இப்படிப்பட்ட நிலைகளில் நாம் கடந்து போகாதபடி அதை சிந்தித்து பார்த்து வசனத்தை பத்திரப்படுத்தி கவனமாய் ஒரே ஒரு வாழ்வு, நாட்களை எண்ணக்கூடிய நேரங்களையும் எண்ணத்தை நீங்கள் சிந்தித்து பார்த்து இப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நித்திய வாழ்வுக்கு நாம் கடந்து செல்வோமா என்று சொல்லி உங்களை செப்பனியா 2:2 படி உங்களை உற்று பார்த்து உய்த்து ஆராய்ந்து சோதித்து பாருங்கள். கோபப்படாதிருங்கள், அமைதியாய் வாழுங்கள். கிறிஸ்து இயேசுடைய சிந்தையை உங்களில் இருக்க கடவுது. கிறிஸ்துடைய அச்ச அடையாளத்தை தரித்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளட்டும். இப்படிப்பட்ட வாழ்வுக்கு நேராய் உங்களை வழிநடத்தி கொள்ளுங்கள். அதற்கு உங்களுக்கு பரிசுத்த ஆவியான துணை நிற்பார். உங்களுக்காக இந்த அதிகாலை நேரம் இணைந்து ஜெபிக்கிற ஜெபங்கள் உங்களுக்கு அற்புதத்தை கொண்டு வரட்டும். மகா தேவனே, அற்புதங்களின் தேவனே, அதிசயங்களின் தேவனே, கரைதிரை இல்லாதவர்களாய் தேவ சன்னிதானத்தில் வந்து ஆண்டவரே நாங்கள் நிற்கும்படிக்கு எங்களை உருவாக்குகிற பரிசுத்த ஆவியானவராக மகாபெரிய கிருபையாக நீர் எங்களோடு செயலாற்றி கொண்டிருக்கிறீரப்பா. இந்த உலகத்தில் மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன்னுடைய ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அதனாலே அவனுக்கு என்ன லாபம் உண்டு என்று சொல்லி அங்கலாய்த்த தெய்வமே, ஹல்லேலூயா. சமாதானத்தோடு அமைதியோடு விடுதலையோடு வாழ ஆண்டவர் எங்களுக்கு நல்ல வாழ்வு காண்பித்திருக்கிறீரப்பா. என் ஜனங்கள் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதலாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்று சொல்லி அந்த குடியிருக்கக்கூடிய இடத்தை சமாதான தாவரமாய் மாற்றி சந்ததி சந்ததியாய் வாழக்கூடிய உலகம் கொடுக்க முடியாத எடுக்க முடியாத நித்யானந்த சந்தோஷத்தினால் நிரப்புகிற தேவ கிருபை அல்லவா, எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிற தேவ வல்லமை அல்லவா. எங்களோடு இணைந்திருக்கிற எங்கள் பிள்ளைகளை நிறைவாய் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. குடும்பம் முழுவதையும் தெய்வீக சமாதானம் நிறைந்திருக்கட்டும், அமைதி நிறைந்திருக்கட்டும். நிறைவு வரும் பொழுது எல்லா குறைகளும் ஓடி போவா. நிறைவானது வரும் பொழுது குறைவானதெல்லாம் ஓடி போகும். சஞ்சலம் தவிப்பும் ஓடி போடும், கவலை கண்ணீர் ஒளிந்து போகும். சகலத்தையும் புதிதாக்கி ஒடுக்கிறவன் ஒளிந்து போனானே, பொன்னகரி ஒளிந்து போயிட்டு ஒடுக்கிறவன் இல்லாமே போனானே என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல நிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நல்ல வாழ்வை இந்த அதிகாலையில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்து ஆண்டவர் வாழ்நாளெல்லாம் செழித்திருக்கும் படிக்கு காலைதோறும் புதிய வாழ்வை புது கிருபைகளை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்டோம். ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்றுமென்றும் சதா காலங்களிலும் நாம் உறுதியாக வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவராய் திரிய தேவன் அருள் புரிவாராக. ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் 9487457377 என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் 8825688133 என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.